சுதந்திரத்தோடு உரிமைகளோடும் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முதல் விதையை, முழு விதையை இந்த மண்ணிலே விதைத்தவர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அவருடைய சிலைக்கு அடிக்கலை நாட்ட வேண்டும். அது கூட நூத்தி நாற்பது என்றுதான் முதலில் சொன்னார். இங்கே வந்த பின்புதான் அது நூத்தி ஐம்பதாக ஓங்கி உயர்ந்திருக்கிறது என்று சொன்னார். இதற்கு வராமல் இருப்பதற்கு யாரால் முடியும்? என்னாலும் முடியாது. அதனால் நான் உடனே வருகிறேன் என்று சொன்னேன். இன்றைக்கு அடிக்கலை நாம் நாட்டி இருக்கிறோம். இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் எங்கே போனாலும் சொல்லுவார், சிபிஆர் வீட்டிற்கு அருகிலே நான் வாழ்ந்தேன் என்று சொல்வார். அதில் சிறிதும் உண்மை இல்லை. ஏனென்று சொன்னால் நான் அவர் வீட்டுக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு வீட்டில், வாடகை வீட்டிலே தான் நான் குடியிருந்தேன். அதனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏசிஎஸ் அவர்கள் வீட்டிற்கு அருகிலே நான் வாழ்ந்தேன். அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. ஏழை எளிய மக்களின் குரலாய் மத்திய அமைச்சரவையிலும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நான் தலைவராக இருக்கின்ற, சேர்மனாக இருக்கின்ற ராஜ்யசபாவிலும் என்னோடு இணைந்து பணியாற்றுகின்ற அடித்தட்டு மக்களின் ஓங்கி ஒலிக்கின்ற குரலாக விளங்குகின்ற அருமை சகோதரர் மாண்புமிகு மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களே, சட்டமன்றத்தில் மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கின்ற நம்முடைய வ உ சி ஐயா அவர்கள் எந்த மண்ணிலே உலா வந்தாரோ அந்த திருநெல்வேலி மண்ணினுடைய சட்டமன்ற உறுப்பினராக சிறப்பாக பணியாற்றுகின்ற எனது அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, நாடாளுமன்றத்திலே இரு அவைகளையும் இணைத்து பாரதத்தினுடைய குடியரசுத் தலைவர் அவர்கள் உரையாற்றினார்கள். அந்த உரை இந்தியிலே அமைந்திருந்தது. அப்படி அமைகிற பொழுது அதில் இருக்கின்ற உரையின் சில பகுதிகளை ஆங்கிலத்திலே சொல்வதும், அப்துல் கலாம் அவர்கள் இருந்தபோது ஆங்கில உரையாக அது அமைந்திருந்தது. அதை இந்தியிலே துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் சொல்வதும் பாரம்பரியமாக இருக்கின்ற முறை. அந்த முறையில் இந்த முறை நான் ஆங்கிலத்தில் குடியரசுத் தலைவர் அவர்கள் உரையை எடுத்து வைக்கின்ற ஒரு வாய்ப்பு அமைந்தது. அந்த வாய்ப்பில் நான் சொன்னேன், நீதி வலுவா செங்கோலின் கொற்றம் வாழ்க என்று சொன்னேன். அந்த செங்கோலை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் வணக்கத்திற்குரிய ஆன்மீக பெரியவர் செங்கோல் ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்தியஞான சுவாமிகள் அவர்களே, எதுவுமே மனம் போல் தான் அமையும் என்று நான் கருதுகிறேன். அதிலே நான் அதிக நம்பிக்கையும் உடையவன். இன்றைக்குத்தான் எனக்கு தெரியும், ஒரு சிதம்பரம் பிள்ளையின் மகன் இந்த மேடையிலே அமர்ந்துதான் அந்த சிதம்பரம் பிள்ளைக்கு சிலைக்கு நாம் அடிக்கல்லை நாட்ட வேண்டும் என்பது இறைவன் நினைத்தது போலும். அப்படி கோயம்புத்தூரை சார்ந்த அருமை சகோதரர் திரைப்படத்தில் பல படங்களை இயக்கியும் மிக சிறப்பாக கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற அருமை சகோதரர் திரு சுந்தர் சி அவர்களே, பார்த்தாலே பிரமித்து போகிறோம். எண்பது வயது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? எண்பது வயதிலும் துடிப்போடு இளமையோடும் குரல் சிறிது கூட பிசரடிக்காமல் திரைப்படத்துறையில் பல சாதனைகளை புரிந்து இன்றைக்கு இந்த இனிய விழாவிலே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பாசத்திற்கினிய சகோதரர் திரைப்பட நடிகர் மரியாதைக்குரிய திரு விஜயகுமார் ஜி அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் அருணாசலம் முதலியார் அவர்களே, மனம் வேண்டுமையா? எந்த நல்லதை செய்வதாக இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு கிடைத்திருந்தாலும் அந்த வாய்ப்பை சமுதாயத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு சிறந்த மனம் வேண்டும். அந்த சிறந்த மனத்துக்கு சொந்தக்காரராய் கொடைவள்ளலாய் நம்முடைய பெரியவருக்கு சிலை அமைப்பதற்கு நிலத்தை அள்ளி தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பி டி ஆர் தனவேல் அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரர் திரு ஜெகதீசன் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் கே கே ஆர் சுரேஷ் அவர்களே, ஏசிஎஸ் அவர்கள் வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அந்த வெற்றிக்கு பின்னாலே இருந்து தொடர்ந்து அயராது உழைத்து வருகின்ற ஏசிஎஸ் ட்ரஸ்டினுடைய அறங்காவலர் மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய பாசமிகு சகோதரர் ஏ ரவிக்குமார் அவர்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மரியாதைக்குரிய டாக்டர் செந்தில் அவர்களே, வ.உ.சி அவர்கள் தன் குடும்பத்தை பற்றி கவலைப்படாமல் இந்த தேசத்தை பற்றி மட்டுமே சிந்தித்த காரணத்தால் தான் அவருடைய தியாகம் தியாகங்களில் மகத்தானதாகியது. அந்த தியாக குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கு அவருடைய வம்சாவளியினராக இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை பேரினுடைய பாதங்களையும் நான் முதற்கண் பணிந்து வணங்குகின்றேன். நினைத்து பார்க்கிறேன், நான் சரித்திரத்திலே ஒரு புத்தகத்திலே படித்தது எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சிறைச்சாலைக்குள்ளாக அனுப்புகிறார்கள். யாருக்குமே தரப்படாத கொடிய சிறை தண்டனை, ஒரு தீவாந்திரம் அல்ல இரண்டு தீவாந்திரம் என்று சொல்லி அனுப்பப்பட்ட வ.உ.சி பெரியவர் அவர்கள் விடுதலையாகி வெளியே வருகிறார். வெளியே வருகிற பொழுது அவரை வரவேற்பதற்கு இரண்டே இரண்டு பேர் தான் உடன் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள்.
வ உ சி வருகிறார். அந்த இரண்டு பேரில் ஒருவரை அவருக்கு அடையாளம் தெரியவில்லை. இன்னொருவர் இருக்கிறார். அவரை அழைத்துக் கொண்டு புறப்படலாமா என்று கேட்கிறார். அப்போது அங்கே நின்று கொண்டிருந்த அந்த மாமனிதர் வ உ சி ஐயாவை பார்த்து கேட்கிறார், பிள்ளைவாள், உங்களுக்குமா என்னை தெரியவில்லை என்று கேட்கிறார். குரலை கேட்டவுடனேயே அதிர்ந்து போன வ உ சி ஐயா அவர்கள் யார் என்று திரும்பி பார்க்கிறார். இந்த குரல் சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய குரல் அல்லவா என்று நடுங்கி போகிறார். ஆங்கில ஏகாதிபத்தியம் எத்தகைய பரிசுகளை எல்லாம் தந்திருக்கிறது என்று பாருங்கள். கொடிய நோயை சிவாவுக்கு தந்திருக்கிறது. கொடிய வறுமையை நம்முடைய வ உ சி ஐயாவுக்கு தந்திருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் சத்தியம், ஒன்று மட்டும் தர்மம். தர்மத்தை வீழ்த்துகின்ற சக்தி உலகத்தில் எங்கும் இல்லை. தர்மம் வென்றே தீரும். உண்மை ஒருபோதும் உறங்காது. வாய்மையை குழி தோண்டி புதைக்கின்ற சக்தி உலகத்தில் இல்லை என்பது இன்றைக்கு பறைசாற்றிக் கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார். இரண்டு பேர் தான், அதிலே ஒருவர் கொடிய நோயில், அவர் என்னை தொட வேண்டாம் என்று சொல்கிறார். ஆனால் வ உ சி ஐயா அவர்கள் சொல்லவில்லை, உங்களை பற்றி கொண்ட இந்த கொடிய நோய் என்னையும் பற்றி கொள்ளட்டும் என்று ஓடி சென்று கட்டி அணைத்தாராம். என்ன நட்பு, என்ன உயர்ந்த பண்பு! அந்த பண்பெல்லாம் அன்றைக்கு யாரும் வரவில்லை, அது வீணாக போய்விட்டது என்றுதான் வீணர்கள் நினைத்திருப்பார்கள். அது வீண் போகவில்லை. விதை ஒன்று விதைத்தால் செடி ஒன்று முளைக்காது. எங்கே தேசபக்த கனல் விதையாக விழுந்ததோ வ உ சி அவர்களுடைய தியாகத்தால் அது இன்றைக்கும் என்றைக்கும் போற்றப்படும் என்பதற்காக கூடியிருக்கின்ற கூட்டத்தை நான் இன்றைக்கு பார்த்து மனம் மகிழ்வு கொள்கின்றேன். என் இனிய தமிழ் மக்களே, உங்களுக்கு என் நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். உங்கள் வரவேற்பும் பாராட்டு மொழிகளும் அன்பு நிறைந்த முகங்களும் என் உள்ளத்தை நெகிழச் செய்துள்ளன.
என்று சொன்னால் அது மிகையல்ல. செக்கிழுத்த செம்மல். பல பேர் நினைக்கிறாங்க செக்கிழுத்த செம்மல்னா ஏதோ மரச்செக்க போய் இழுத்திருப்பாருன்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து அவர்கள் எல்லாம் கோவை சிறைச்சாலைக்கு ஒரு முறை செல்ல வேண்டும். அங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கல் செக்கை பார்க்க வேண்டும் ஐயா, கல் செக்கை பார்க்க வேண்டும். மாடு கட்டி இழுத்தாலே நகராது, ஆயில் என்ஜின் வைத்து தான் ஓட்ட வேண்டும் என்கின்ற வலிமையுடைய அந்த செக்கை தன்னுடைய கைகளால் இழுத்த மாமனிதர் நம்முடைய வ உ சி ஐயா அவர்கள். நினைத்து பார்க்க முடிகிறதா? நம்மில் பல பேருக்கு தெரியும், அந்த காலத்தில் கல்வி அறிவு என்பது பரவலாக்கப்படவில்லை. எங்கள் கிராமத்திலே இருந்து முதன் முதலாக ஒருவர் பள்ளி இறுதி படிப்பை முடித்தவர் என்று சொன்னால் அது என்னுடைய தந்தை தான். அவர் ஏறத்தாழ ஆங்கிலத்தில் முதலாவது மாணவனாகவும் தமிழகத்திலேயே மொத்தத்தில் இரண்டாவது மாணவனாகவும் வெற்றி பெற்று என்னுடைய தாத்தாவை சந்திக்கிறார். சந்தித்து நான் கல்லூரிக்கு சென்று பயில வேண்டும் என்று கேட்கிறார். அவர் என் தாத்தா சொன்னாராம், படித்ததெல்லாம் போதும், நீ ஒருத்தன் தான் இந்த ஊர்லயே எஸ்எஸ்எல்சி படிச்சு பாஸ் பண்ணியிருக்கிற, படித்ததெல்லாம் போதும், நீ ஒன்றும் கோயம்புத்தூருக்கு சென்று படிக்க வேண்டாம், கலப்பையை எடுத்து தோட்டத்திலே உழுது என்று சொன்னாலே போதும், கலப்பையே உழுதும், கல்வி அறிவு வேண்டாம் என்று நினைக்கின்ற அந்த காலகட்டத்தில் ஒரு வேளாளர்கள் குடும்பத்தில் வ உ சி அவர்கள் சட்டம் படித்த மேதை மட்டுமல்ல, வ உ சியுடைய தகப்பனாரே, நினைத்து பாருங்கள், ஏறத்தாழ இரண்டு நூற்றாண்டுகளுக்கு என்று நாம் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் வ உ சி அவர்களுடைய தந்தை உலகநாதம் பிள்ளையே வக்கீலுக்கு படித்து வழக்கறிஞராக பதிவு செய்தவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எவ்வளவு செல்வ செழிப்பிலே அவர்கள் எல்லாம் இருந்திருப்பார்கள். எப்படியெல்லாம் சீராட்டி பாராட்டி வ உ சி ஐயாவை உலகநாதம் பிள்ளை வளர்த்திருப்பார்.
இரண்டு தீவாந்தர சிறை தண்டனைக்கு பின்பாக வ.உ.சி அவர்கள் வருகிறார்கள். அதற்கு பிறகு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சென்னைக்கு போகிறார். சென்னையிலே ஒரு பெரிய வக்கீலை சென்று அவர் சந்திக்கிறார். என்று சொன்னால் வ.உ.சி அவர்களுக்கு இருந்த அந்த வக்கீல் சன்னத்தை ஏகாதிபத்திய ஆங்கில அரசு ரத்து செய்து விட்டது. அதனால் அவர் சென்னைக்கு செல்கிறார். சென்னையிலே ஒரு பெரிய வழக்கறிஞரை சென்று சந்திக்கிறார். அவருக்கோ கதவு தட்டப்படுகிறது. வந்து அவர் கதவை திறக்கிறார். எதிரிலே நின்று கொண்டிருப்பவர் நம்முடைய வ.உ.சி ஐயா அவர்கள். அவரை பார்த்த உடனேயே அவர் உடனே தன்னுடைய இரு கரங்களை தூக்கி வணக்கம் ஐயா என்று ஆச்சரியத்தோடும் மரியாதையோடும் வரவேற்கிறார். நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்கிறார்.